K S Cattle Farm channel நண்பர்களானவருக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு நாலு டு அஞ்சு விற்பனை பதிவு வருதுங்க. ஒரு ஓங்கோல் கிடாரி பியூர் பால் வெண்மையில் வருதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப் கிளாஸான உடம்புல ஹை குவாலிட்டியான பேக் போர்ஷனில் நல்ல த டெம்பரான ஃபோர்ஸ் படபட வரக்கூடிய கன்று. ஒரு மயில கன்று, காலக்கன்று வருதுங்க. ஒரு காரி கன்று இருக்குது, கிடாரி கன்று. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். ஒரு ரெண்டு பல் கிடாரி கறவை மாடு இருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன வில விவரம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம ஒவ்வொன்றா வண்டியிலேருந்து இறக்கி தெளிவாக நம்ம காமிக்கிறோமுங்க. விவரங்களை முழுமையாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறதுங்க ஒரு பால் மேலே வரக்கூடிய நல்ல நந்தி சிலையாட்ட கொம்பு தலையிலும் கண்ணாமலையிலும் அழகு லட்சணத்தில் நல்ல மான் குட்டியாட்ட இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. பால் மேலை கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பத்து மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்ல பால் மயிலைங்க. கருப்பு அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சினையானாலும் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா முத்துன சினையானாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வெண்மையான நிறத்தில் இருக்கும். கன்று போட்ட பிறகும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அதோட வாழ்நாள் முழுவதும் வந்து சுத்தமான பால் வெண்மையாகவே இருக்கக்கூடிய கன்று கிடாரி கன்றுங்க. இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வரையில இந்த இன்னொரு மாடு வந்து அந்த யூரின் போய் அந்த லேசாக அழுக்குப்பட்டிருக்கும். நல்லா கழுவி விட்டோம்னா சுத்தமான பால் வெண்மையாக இருக்குங்க. இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு தான், மற்றபடி வேறு எந்த கருமுடிகளோ அந்த மாதிரி கிடையாது. கழுவி விட்றதுக்கு நேரம் இல்லைங்க. லேசான மலைச்சாரலும் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக கழுவி விட முடியல. டெலிவரி கொடுக்கும்போது தெளிவாக கழுவி விட்டு நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. சுத்தமான பால் வெண்மையான கன்றுங்க. மில்க் ஒயிட்டில் மல்லிகைப்பூ வெண்மையில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு நந்து சிலையாற்றக்கூடிய கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணாமலையும் கொம்புதலையும் கைகால் ஊக்கம் உடம்பு நல்லா வெளிச்சமான முகத்துலைங்க. கன்று சுழி சுத்தமான கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. காம்புகள்னாலும் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்புள்ளது கிடையாது. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பெரும்பாலும் இந்த சுத்த வெள்ளை அப்படிங்கிறது ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். கிடைக்கிறப்ப நம்ம கொண்டு வந்து போடுறோமுங்க. நம்ம கொடுத்த மாட்டோட கன்று தானுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான கன்று, ஒரு ஒம்பது டு பத்து மாதமான கன்றுங்க. சுத்தமான வெண்மையான கன்று வேணும் தேடிட்டு இருக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கையாளுக்கும் சுழி சுத்தம், கொம்புதலை, குணவனத்தில் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வீடியோ போடுறதுக்கு நேரம் ஆகிடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா கண்ணு இருக்காங்க கழுவி விட முடியல. அதனால் உங்களுக்கு அந்த லெஃப்ட் சைடில் வந்து அழுக்கு இருக்கிற மாதிரி தெரியும். டெலிவரி கொடுக்கும்போது தெளிவாக கழுவி விட்டு நீட்டாக கயிறுகள்லாம் இன்னுமே புது கயிறு போட்டு கொடுத்துருவோங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல நந்தி சிலையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பால் மேலை கன்று, கிடாரி கன்று. இதுக்கு அடுத்ததாக வண்டியிலேருந்து இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா.
ஒரு டாப்பான உடம்பு பொறப்புலைங்க, தொப்புள் கூட இல்லாமல் பேக் போர்ஷனில் நல்லா டாப்பான பேக் போர்ஷனில் புறமாடு ஏற்றம், நல்ல ரெட்டநாடி உடம்புலைங்க, நல்ல ரெட்டத்திமிழ் அமைப்பில் மயில கன்று காலை கன்றுங்க. பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப்பான பின்மாடாக இருக்கும். அதே மாதிரி நல்ல உருட்டு வாலில் இருக்குங்க. இந்த உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சதவால் பட்டவால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கண்ணை பற்றி பெருசாக நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. நல்லா பயிர் கொம்பில் பின்மாட்டில் ஏற்றத்தில் ரெட்டநாடி உடம்புலைங்க. நல்ல வால் நல்லா மேவாலில் குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல தெளிவான கன்று, மயில கன்று காலை கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நெட்டு நீளம் நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குங்க. அதே மாதிரி இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா கன்று இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப டாப்பாக இருக்குங்க. நல்ல உருட்டு வாளுங்க, நல்ல ரெட்டநாடி உடம்பு, பின்மாடு அகலம், பின்மாடு ஏற்றம், சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க, வாழறக்கும் தெளிவாக இருக்குங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், விதர்கள் இரண்டு விதர்களோட பற்கள் எட்டு பற்கள் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று காலை கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம எப்போ நேரில் வந்தீங்கனாலும் முன்கூட்டியே தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது பத்தே மாதம் தான் ஆகுதுங்க. மாட்டில் நல்ல பின்மாடு ஏற்றத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கன்று மயில கன்று காலை கன்று. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். கால் கருப்பு, கைகால் ஊக்கம், குழாம்புனாலும் நல்லா கருப்படி ஏற்றி ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமைங்க, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. நின்று பார்த்து நல்லா தோரணையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல நெட்டு நீளமுங்க. இன்னும் மாடு நல்லா பெரு உருவாகி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளத்தில் இருக்கும். அதே மாதிரி பேக் போர்ஷன் மாடு பின்னாடி பின் மாடுலாம் நல்ல டாப்பான மாடாக இருக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பன்னெண்டு கூடி வருங்க. வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. பொதுவாக இந்த மாதிரி கன்றுகளில் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் வந்து வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் போட்டுட்டு இருந்தோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷமாகவே வந்து கன்றுகள் அப்படிங்கிற டிமாண்ட் ஆகிருச்சு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஊசி போட்டுடுறாங்க, தெளிவாக காலைக்கு சேர்த்துறதும் இல்லை. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு இருந்தால் தலை இருக்கிறது இல்லை, தலை இருந்தால் உடம்பு இருக்கிறது இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு தெளிவாக பிறந்த கன்றுங்க. அவங்களுக்கும் நல்ல பணமாகும். நம்ம வந்து இந்த பதிவில் சொல்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகள் வச்சுருக்கிறோம். எல்லாருமே வந்து கன்றுகள் வந்து இருபதாயிரம் இருபத்தையாயிரம் முப்பதாயிரத்துக்கு விற்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த காளைக்கு சேர்க்கப்பட்டு நல்ல தெளிவான கன்று பிறந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு விலையும் கிடைக்குங்க. அதே மாதிரி ஊசிக்கு பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கன்றுகள் அமையறதில்லை. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காளையை கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னா கன்றுகளும் நல்ல விலைக்கு விற்கிற அளவுக்கு ஒரு உருப்படியான மாடுகளில் வந்து சேரும். இந்த கன்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கொண்டு போய் சபையில் நிறுத்தினாலும் உடனே பிடிக்கும், என்ன விலைன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி உடம்பு பொறுப்பில் இருக்குது. இதெல்லாம் வந்து காளைக்கு சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காங்கேய மாடுகளை கொண்டு போய் நீங்கள் காளைக்கு சேர்க்கப்பட்டீங்கன்னா ஒரு தரமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோங்க. இதுக்கு அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, காராங்கால கன்றுங்க. நல்லா ஜெட் பிளாக்கில் இருக்குங்க. இந்த சரியான சுல்லான் படபடப்பு நல்லா தெளிவாக இருக்கும்.
கண்ணுக்கு வயது ஒரு ஏழு மாதம்ங்க. நல்ல திமிழமைப்பு இருக்குது, நல்ல தோல் நைஸ் இருக்குது, நல்ல த தாடை கொடி இல்லாமல் வால் கொடி நல்லா சாட்டை வராட்டு இருக்கும். தாடை சுத்தமாகவே இருக்காதுங்க. ஒரு அளவு சைஸான மாடாக நான் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா சேட்டை உங்களுக்கு இந்த திமிரு ஃபோர்ஸு படபடப்பு எல்லாமே இருக்குங்க. கண்ணாமூலி நல்ல பெருவிட்டான கண்ணாமூலியில் வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சன்ன வாலில் பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சு. வயிறுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதங்கி வரும். வரும்போது உங்களுக்கு நல்ல கன்று வந்து பார்க்குறதுக்கு இந்த கண்ணாமூலிக்கும் அந்த கொம்பு தலைக்கும் கன்று டாப்பாக வந்து சேருங்க. ஜெட் பிளாக்கு நல்லா சுழி சுத்தமான கன்று, காரங்காலை கன்று, லேசான வாடல் பதத்தில் இருக்கிற தவிர கண்ணை பற்றி வேறு ஏதாவது சுழி சுத்தத்துலேயோ மாற்ற குறை நிறைய எதுவும் இல்லைங்க. கண்ணும் வயது ஏழு மாதமுங்க. குழாம்புனாலும் தெளிவாக இருக்கும், பற்கள் எட்டு பதிவுகள் இருக்கும், நல்ல சுறுசுறுப்புங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான அருந்தாடையில் இருக்குது, தாடையே இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு செடி கிடையாது. கண்ணை பொறுத்தளவுக்கு இன்னுமே நல்ல மேய்ச்சி கொண்டு வந்து நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. மூக்குணும் குத்தப்படாமல் இருக்குது. சேட்டை படபடப்பு சுறுசுறுப்பு தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துக்கலாங்க. ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எந்த பதிவுலையும் சொல்கிறதில்ல. இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்து போட்டு கொடுக்க சொன்னீங்கன்னாலும் தாராளமாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்தோம்னா நம்ம ஜோடி போட்டு கொடுக்கலாம். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா ரத்தமிழ் அமைப்பில் வருங்க. லேசான வாடல் பதமாக இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணு கொஞ்சம் பிடிக்காத மாதிரி தெரியும். மற்றபடி பின்மாடு ஏற்றத்தில் எல்லா ஒரு குவாலிட்டியும் இருக்குது, ஒன்றும் தவறு இல்லாத கன்று. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல பெருவெட்டு ஒரு பதிமூணு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடு அப்படிங்கிறது நல்லா ஓங்கோல் ப்ரீடுங்க. அதாவது வந்து நம்ம தெரிஞ்ச நம்பர்கிட்ட இருந்த கன்று தான் ஓங்கோல் ப்ரீடு கன்று. வயது ஒரு பன்னெண்டு டு பதிமூணு மாதமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. நல்ல ரெட்டிஸில் மடிகாம்பு சுத்தத்தில், அதே மாதிரி நல்ல கறவைத்திறன், நல்ல தெளிவான கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று. ரொம்ப நாளாக வளர்த்திட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வேடை அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கன்று போட்டுருச்சு, பார்க்க முடியல அப்படிங்கிறக்காக கொடுத்துட்டாங்க.
இந்த கன்றை பொறுத்தளவுக்கும் நல்ல பால் வர்க்கம், நல்ல மில்க் ஒயிட்டுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக நல்ல வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய கன்று. குறைப்பொழுது கிடையாதுங்க, கழிப்புச்சுழி கிடையாது. நெட்டு நீளத்தில் நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு காலக்கண் நல்ல பெருவெட்டு கன்று எந்த அளவுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டு கன்னாக இருக்குது. நல்ல காலேத்தம், மடிகாம்பு சுத்தம், வாழை இருக்கும். அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பால் வெண்மை, கருப்புகள் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாதுங்க. நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓங்கோல் கன்று, கிடாரி கன்று. இதெல்லாம் நம்ம வடநாட்டில், அதாவது வந்து வட தமிழ் இந்தியாவிலெல்லாம் போய் வாங்கும்போது உங்களுக்கு நம்ம இப்போ போடக்கூடிய விலையெல்லாம் கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. இதே கன்று இன்னொரு அளவு சுற்று வந்து உடம்பு இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் அப்படிங்கிறது நிறையா விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம இங்கே லோக்கல்லையே பிறந்து லோக்கல்லையே வளர்ந்த கன்று, தெரிஞ்ச நண்பர்கிட்டயே இருந்த கன்றுங்க. நேற்று நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவு இல்லாமல் எல்லாமே சாப்பிட்டுக்குது, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த பதிமூணு மாதமான சுழி சுத்தமான நல்ல பால் வர்க்கமான கெடாரி ஓங்கோல் கன்று கெடாரி கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளியூர் வெளி மாவட்டத்தில் இந்த மாதிரி பிரீடு பிரீடுகளை வந்து அதிகமாக விரும்புகிறீங்க. ஒரு கன்று தான் வாங்கினீங்கனாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணுங்கள். ஜாயிண்ட் வாடகையில் பாதி வாடகை வர மாதிரி நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துருவோங்க. கண்ணுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். தொப்புள் கொடி, மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்கும். வேறு ஏதாவது விவரங்கள் வேணும் விவரங்கள் வேணுனாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடு வருது, அதை தெளிவாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தீங்கன்னா கூப்பிடுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டு கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. பல்லு ரெண்டு பல்லுங்க. கறவைக்கு எப்படி நிற்குது, என்ன மாதிரி கறக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவான வீடியோ போட்டிருக்கிறோம். பல்லு ரெண்டுங்க. கறவைக்கு நல்லா தெளிவாக இருக்கும். நல்ல குதிரை குட்டியோட ஜெய்ஜானிக்காக இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல கால் கருப்பு, கை கால் ஊக்கம், உடம்பு பொறுப்பு, நல்ல உடம்பு பொறுப்பு இல்லைங்க. அழகு லட்சணத்தில் தெளிவான கிடாரி. கன்று வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் ஆன காளை கன்றுங்க. கண்ணும் மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். கறவை வீடியோ முழுமையாக போட்டுக்கிறோம், பார்த்துட்டு கூப்பிடுங்க. நல்ல ஒரு டயர் வண்டி ஏறதால நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடுங்க. ரொம்ப சாது, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். கண்ணுலேருந்து ஒரே இடத்துல இருந்ததுங்க. இடத்துக்கு வந்து மா இடம் மாறி வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக இருக்குது. கன்று போட்டதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு கால் அணைச்சி கறந்து பழக்கிட்டாங்க. ரொம்ப ஒரு சாதுவாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இருந்தாலும் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கறவை கால் அணைச்சி பழக்கிறது ஒரு சில பழைய ஆட்கள் வச்சுருந்தாங்கன்னா இந்த பழைய வர்க்க மாடுகளாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது எந்த கன்று போட்டாலும் எந்த மாடுகளாக இருந்தாலும் கறவைக்கு கால் அணைச்சி தான் பழக்கிடுவாங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கயிறு போடுறதுக்கோ கட்டுறதுக்கோ எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. கறந்துட்டு எந்திரிச்சு அகட்டால கயிறு அவுத்துடுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் கூட அசையாமல் நிற்கும். காலை போட்டு உதறது அந்த மாதிரிலாம் எந்த ஒரு தவறும் இல்லாத கிடாரிங்க. நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் இருக்குமுங்க. பல்லு ரெண்டு, கன்று பதினஞ்சு நாள் ஆன நல்ல குவாலிட்டியான கன்று, காளை கன்றுங்க. தீவனத்துக்கு வாய் கடிச்சு எல்லாமே தெளிவாக இருக்குது. பால் தண்ணி அடித்ததையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சொரப்படுது. இது வந்து இயல்பான ஒரு மாடுங்க. இயல்பான மனநிலைமையில் இருக்கிற மாடு தான் இந்த மாதிரி சொரப்படும். இந்த மாதிரி சொரப்படுற மாடு நல்லாவே கறக்குமுங்க. பால் அடக்காது. புதுசாக யார் கறந்தாலும் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நல்ல கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி பாத்திரத்தை மடியில் வச்சு ரெண்டு கையிலையும் படப்படன்னு கறந்தோம்னாவே உங்களுக்கு வந்து சொரப்படக்காமல் சொரப்பு மாறாமல் பால் வந்து எந்த மாடாக இருந்தாலும் நல்லா க சொரப்பு விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மடியில் இருக்கிற பால் முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கறக்குறாங்க. அது வந்து உங்களுக்கு இந்த ஒவ்வொரு கம்பாக லேசாக அமர்த்திட்டு லேசாக பீச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் கேப் விட்டு கேப் விட்டு பீச்சுவாங்க. ரெண்டு லிட்டர் பால் மடியில் இருந்தது அப்படின்னா ஒரு ஒன்று ஒன்றே லிட்டர் பால் தான் வந்து நம்ம பாத்திரத்துக்கு வருங்க. ஏன்னா இந்த மாதிரி பாத்திரத்தை கீழே வச்சோ மடியில் வச்சோ ரெண்டு கையும் வந்து நல்லா கொடுத்து ப்ரெஸ் பண்ணி பீ கறந்தோம் அப்படின்னா எந்த மாடாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைக்கு வந்து செட்டாக சுரப்படுங்க. இருக்கிற பால் வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் படபடன்னு கறந்து வளருங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு விற்பனை விலை அறுபத்தையாயிரம் ரூபாய். பல்லு ரெண்டு, பாஞ்சு நாள் ஆன காலக்கன்று. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறவை வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்க முடியும். பார்த்துக்கலாமுங்க.